மிதுன ராசி என்பர்களே, மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய செல்வந்தர் ஆகக்கூடிய ஒரு முக்கியமான ராசி இந்த மிதுன ராசி. மிகப்பெரிய செல்வந்தர்கள் எல்லாமே சிலர் ஒரு இப்போ ஒரு 100% பேர் இருக்காங்கன்னா அதில் மினிமம் ஒரு 7% பேர் 8% பேர் மிதுன ராசிக்காரர்களாக இருப்பாங்க. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அவ்வளோ ஒரு செல்வத்தை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்குது. வீடியோ பார்த்துருக்கீங்க சொல்லுவாங்க, ஏண்டாப்பா அப்படிலாம் போய் சொல்கிறீங்க, மிதுன ராசி எவ்வளோ கடன் இருக்குது தெரியுமா, எவ்வளோ பிரச்சனை இருக்குது தெரியுமா அப்படிம்பீங்க. சார், உங்களுக்கு மிதுன ராசிங்கிறது காமன். அந்த ராசியில் கிட்டத்தட்ட 10 கோடி பேர் இருப்பான். அதில் சில லக்கினம் தசாபுத்திலாம் வேலை செஞ்சால் தான் அந்தளவுக்கு செல்வந்தர் ஆகுவாங்க. அதுக்கு ஏன் அப்போ ராசி பலன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்பீங்க. அதுக்கு தான் தனிப்படையான ஜோதிடம் ஒரு டைம் பார்க்கணும் அப்படிங்கிறது. கீழே வந்து ஃபோன் நம்பர் கொடுத்துருங்க, டிஸ்கிரிப்ஷன்லேயே ஃபோன் நம்பர் இருக்குது. நீங்கள் அந்த ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணிங்க அப்படின்னா தனிப்படையான ஜோதிடம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நிறைய விஐபிகளும் அதில் வந்து ஜோதிடம் பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. இப்போ இந்த செல்வந்தர் ஆகக்கூடிய இந்த மிதுன ராசிக்கு நிறைய வாய்ப்புகளும் நிறைய ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கும். அது எல்லாமே நீங்கள் வந்து தட்டி கழிச்சிருப்பீங்க. தட்டி கழிக்கிறது உங்களுக்கு தெரியாமல் கூட ஸ்லிப் பண்ணுவீங்க. சார், அந்த ஒரு விஷயத்தை நான் செஞ்சிருந்தேன்னா இன்றைக்கி நான் வேறு லெவல் சார் அப்படிம்பீங்க. சார், அந்த ஒரு இடத்த நான் வந்து சரியாக பண்ணியிருந்தேன்னா வேறு லெவல் சார், அந்த ஒரு விஷயம் எப்படி இது சாதிச்சுனே தெரியல சார் அப்படின்னு நிறைய குழம்பல்கள் உங்களுக்குள்ளே இருக்கும். அந்த குழம்பல்கள் எல்லாமே சரியாகிறதுக்கு இன்னொரு ஒரு வாய்ப்பு, சான்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். அந்த சான்ஸுமே நீங்கள் தட்டி கழிக்காமல் நீங்கள் வந்து செஞ்சீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அது எப்படி தட்டி கழிக்காமல் இருக்கிறது, எப்படி அதை கைவிட்டு போகாமல் நம்ம வந்து தடுக்கிறது அப்படிங்கிறதா இந்த 12 நாட்கள். 12 நாட்கள் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், முதல் விஷயம் குலதெய்வ வழிபாடு. இந்த வருடத்தினுடைய முதல் அமாவாசை முடிஞ்சாச்சு. உடனே நீங்கள் போகிறீங்க, குலதெய்வத்தை வழிபடுறீங்க, ஒரு பொங்கல் வைக்கிறீங்க, அப்படி இல்லைன்னா சாப்பாடு ஏதாவது செஞ்சு எடுத்துகிட்டு போகிறீங்க, அங்கே உட்காந்து சாப்பிட்றீங்க, அங்கே இருக்கிற யாருக்காவது ஒருத்தருக்கு அன்னதானம் பண்ணுறீங்க. இதுதான் ஒரு முக்கியமான ஒரு ஃபஸ்ட்டு பரிகாரம். இது பரிகாரம் அப்படின்னு சொல்கிறத விட உங்களோட தாய் தந்தையரோடு உட்காந்து உணவு உண்ணுவதற்கான ஒரு முக்கியமான நேரம். லீவு நாட்களில் போங்க, குலதெய்வத்துக்கிட்ட ஒரு பொங்கல் வைங்க, இல்லையா சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு போங்க, அங்கே போய் உட்காந்து சாப்பிடுங்க. அங்கே யாராவது சாப்பாடு இல்லாமல் இருந்தாங்களா அவங்களுக்கு ஒரு கரண்டி போடுங்க, அவங்களும் சாப்பிட்டோம். உட்காந்து உங்களோட வீட்டுக்கு என்ன தேவை, உங்களோட லைஃபுக்கு இனிமேல் என்ன தேவை எல்லாமே உட்காந்து அங்கே டிஸ்கஸ் பண்ணுங்கள். அப்படின்னா நீங்கள் தனியாக தான் போகிறீங்க அப்படின்னா தனியாக உட்காந்து அது எல்லாமே சாமிகிட்ட வேண்டுங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ வேண்டுங்க. அது அத்தனையும் நடப்பதற்கு ஒரு முக்கியமான ஒரு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த நேரம் அமையுது. குலதெய்வம் வளைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை சரி பண்ணுவதற்கு இந்த முக்கியமான நேரம் உங்களுக்கு வழிவகுக்கும். சித்திரையினுடைய விசுவாவசு வருடத்தின் முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இந்த 12 நாட்கள் உங்களுடைய வளர்ச்சிக்கும் வளர்பிறையாக இருக்கக்கூடிய இந்த நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையினுடைய வளர்ச்சிக்கும் வம்சத்தினுடைய வளர்ச்சிக்கும் மிகப்பெரிய உறுதுணையாக அமையக்கூடிய ஒரு நேரமாக அமையுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில், இந்த முக்கியமான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயமே ஒரு எப்படி இப்போ சொல்கிறது, வீடு கட்டுறதுக்கு முன்னாடி வந்து ஒரு கால் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு உடனே ஜாக்பாட் அடிச்சிருமா, உடனே கடன் அடிச்சிடலாமா, உடனே சரி பண்ணிடலாமா, உடனே எல்லாம் முடியாதுங்க. அது தெளிவாக இதிலே சொல்லிடுறோம். ஏன்னா செஞ்ச உடனே செஞ்சிடும் அப்படிங்கிற பரிகாரம் வந்து இதில் கிடையவே கிடையாது. செஞ்ச உடனே செஞ்சிடும், விதி மாறிடும் அப்படிங்கிறலாம் எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் செய்வதற்கு ஒரு தொடக்கம், இந்த சான்ஸை விடக்கூடாது அப்படிங்கிறதுக்கான தொடக்கம். இப்போ ஒரு வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு, கடன் வாங்கி தான் கட்டுறீங்க, ஆனால் வாய்ப்பு.
சார் அது பின்னாடி எவ்வளோ கடன் இருக்குது, அது என்ன கட்டுறது, அதெல்லாம் அப்புறம். ஆனால் வீடுன்னு ஒன்று உங்களுக்குன்னு உருவாயிரல, உங்கள் தங்கும் இடம்னு ஒன்று உருவாயிரல. அதான் இருக்க இடம், உடுக்க உடை, உண்ண உணவு, இந்த மாதிரி உங்களுக்கு தேவையானதை நீங்கள் உருவாக்கிறதுக்கு ஒரு முக்கியமான இடம். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணத்திற்கான ஸ்டெப் எடுக்கிறது ஒரு முக்கியமான நேரம். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை உருவாவதற்கான ஒரு முக்கியமான காலகட்டம். தொழில் அமையாமல் இருக்கிறவங்க தொழில் உருவாவதற்கு ஒரு முக்கியமான காலகட்டம். வேலை இல்லாமல் சுற்றிட்டு இருந்தவங்களுக்கு வேலை கிடைப்பதற்கு ஒரு முக்கியமான காலகட்டம். இந்த காலகட்டம் எல்லாத்துலேயுமே கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு அதிகமான பாசிட்டிவ் பாயிண்ட் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் எதுக்கு தெரியுமா? திருமணத்திற்கு. திருமணமாகாமல் தவிச்சிட்டு இருக்கீங்க, குழந்தை இல்லாமல் தவிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த 12 நாட்களை குலதெய்வ வழிபாடு பண்ணிவிட்டு திருமணம் ஆகாதவங்க நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை சொல்லி கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் கோயிலுக்கு போயிட்டு முடிஞ்சால் இந்த 12 நாட்களுமே போய் பாருங்கள். அப்படி இல்லையா 12 நாட்களில் முக்கியமாக ஒரு 2 நாளைக்காவது போய் வணங்கிட்டு வாங்க. ஓம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமியை போற்றி, ஓம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமியை போற்றி, ஓம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமியை போற்றி அப்படின்னு 3 டைம் சொல்லிவிட்டு அதை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஃப்ரீ டைமில் அல்லது கோயிலில் போய் இதை வந்து கண்டிப்பாக சொல்லி பாருங்கள். ஃப்ரீ டைமில் எப்போல்லாம் உங்களுக்கு தோணுதோ, வீட்டில் படுத்துட்டு இருக்கீங்க, டிவி பார்த்துட்டு இருக்கீங்க, டிவியில் விளம்பரம் வரும் சார், நான் பாஸ் பண்ணிவிட்டு அப்படியே சவுண்டு கம்மியாக வச்சுட்டு வேற எங்கேயோ யோசிச்சுட்டு இருந்தேன், அந்த இடத்துல எனக்கு இந்த நினப்பு வந்துச்சு, கல்யாண மேட்ரு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் வந்து சொல்லுங்கள், ஓம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமியை போற்றி. இதை குழந்தை இல்லாதவங்களும் இதை வந்து சொல்லலாம். குழந்தை இல்லாதவங்க இந்த ஒரு விஷயத்தை சேர்த்து சொல்லுங்கள். ஓம் பால தண்டாயுத பாணியே போற்றி, ஓம் பால தண்டாயுத பாணியே போற்றி, ஓம் பால தண்டாயுத பாணியே போற்றி. இதன் மூலமாக மிகப்பெரிய நன்மை கிடைப்பதற்கான ஒரு முக்கியமான காலகட்டம் இந்த 12 நாட்கள். அது என்ன பால தண்டாயுத பாணியே போற்றி? அது ஏன் சொல்லணும்? ஏன் ஓம் சரவண பவன் சொல்லிட்டு போகலாமே, முருகரை இல்லை முருகர் போற்றின்னு போக சொல்லிட்டு போகலாமே, ஏன் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமியை போற்றி அப்படின்னு சொல்லணும்? திருமணத்திற்காக வணங்குபவர்கள் அதிகமாக வணங்கக்கூடிய தெய்வமாக ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமியை போற்றி அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா வள்ளியும் தெய்வானையும் இணைந்திருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமியே இதை செய்து கொடு அப்படின்னு நீங்கள் வந்து மனக்கோலத்தில் இருக்கக்கூடிய இறைவன்கிட்ட வேண்டுறீங்க. திருமணம் நடக்கக்கூடிய பத்திரிகையில் கூட இந்த மாதிரி தான் ஓவியம் இருக்கும். திருமணம் நடக்கக்கூடிய மண்டபத்தில் கூட பின்னாடி ஓவியமோ சிலையோ இப்படி தான் இருக்கும். திருமணம் ஆகக்கூடிய சில முக்கியமான இடங்கள் கோவில் கூட இந்த மாதிரி முருகர் கோவிலில் சமேதராக இருக்கக்கூடிய கோயில்களில் தான் நடக்கும். அதுக்கு தான் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமியை போற்றி அப்படின்னா, இன்னல்கள் இருந்தாலும் வள்ளி எப்படி திருமணம் கைப்பிடிச்சாரு, பிரச்சனைகள் இருந்தாலும் கடவுள்களே ஒரு சைடாக போய் நிற்கக்கூடிய இடம் எப்படி இருந்துச்சு, அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்தாற் போலவும் எந்த பிரச்சனை வந்தாலும் திருமணத்தை வந்து தடையெல்லாம் நடத்துவதற்கு வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி வந்து உறுதுணையாக இருப்பார். அதுக்கு தான் இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்க ஓம் பால தண்டாயுதபாணியை போற்றி. பால தண்டாயுதபாணி அப்படிங்கிறது ஒரு சாதாரண பேர் மாதிரி உங்களுக்கு தோணலாம். அந்த ஓம் அப்படிங்கிறது சாதாரண பேர் மாதிரி தோணலாம். பால தண்டாயுதபாணி அப்படின்னா தன்னுடைய இளமையை பெறுவதற்கு போகர் ஒரு சிலையை உருவாக்கி, பாலனாக ஒரு சிலையை உருவாக்கி, தன்னுடைய 9 நவபாஷாணங்களையும் ஒருங்கிணைத்து அதில் நீலி அப்படிங்கிற பாஷாணத்தை போட்டு 64 வகையான விஷத்தை முறிக்கக்கூடிய ஒரே விஷமான நீலி அப்படிங்கிற விஷத்தை போட்டு அந்த விஷத்தை எல்லாத்தையும் நியூட்ரலைஸ் பண்ணி அதை 9 பாசானமாக மாற்றி அதை நவபாசானமாக மனிதர்களுக்கு எட்டும் வகையில் ஒரு உருவமாக பண்ணுறாரு. அதை தான் அதை மென்ஷன் பண்ணி சொல்கிறார். அது என்னவா வைக்கணும், ஒரு பாலனாக வைக்கணும், குழந்தை வடிவில் வைக்கணும். அப்படிங்கிறதுனால ஓம் பால தண்டாயுதபாணியை போற்றி அப்படின்னு சொல்ல வைக்கிறோம். ஓம் அப்படிங்கிறது பிரபஞ்ச வார்த்தை, பாலன் அப்படிங்கிறது ஒரு பாலகுமாரன், கரெக்டாக ஒரு 5 வயசு 6 வயசு பையன் அப்படின்னு சொல்கிறது. பால தண்டாயுதபாணி தன்னுடைய சீடனான புலிப்பாணியை வச்சு அந்த சிலை செய்கிறார். அவரை வந்து குருவாக நினச்சி போகரன் சிலை செய்கிறார். புலிப்பாணி பாலனாக ஒரு சிலையை செய்கிறேன், தண்டமாக அந்த இடம், தண்டம் அப்படிங்கிறது அந்த இடம், தண்டமாக அந்த இடத்தில் உள்ள புலிப்பாணியினுடைய ஆசையினால் செய்கிறேன். அதனால தான் பால தண்டாயுதபாணி, தண்டத்தை ஆயுதமாக கொண்ட புலிப்பாணியினுடைய சக்தியால் இதை வந்து செய்கிறேன். அதனால தான் பால தண்டாயுதபாணி அப்படிங்கிற அந்த சிலையினுடைய பெயர் பழனிக்கு உருவானது. ஸோ இன்றைக்கி போகரும் அங்கே தான் இருக்கார். புலிப்பாணியோட கருவழி வாரிசுகள் தான் இன்றைக்கி அதுக்கு பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கே பழனிக்கு போக முடியாதவங்க கூட குழந்தை வரனுக்காக அங்கே போய் வேண்டிட்டு வராங்க. குழந்தை வரன் உடனே கிடைக்குது. அதனால தான் ஓம் பால தண்டாயுதபாணி அப்படின்னு நீங்கள் வந்து தினம் தினம் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 6 டைம் சொல்லுங்கள், மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இன்னும் ஒரு இடத்துல வந்து நம்ம வீடியோவில் நம்ம போடும்போது நீங்கள் வந்து கீழே சொல்லுவீங்க, சார் போன வருஷம் நீங்கள் சொன்னீங்க, அதே மாதிரி நான் சொன்னேன், கண்டிப்பாக நடந்துச்சு அப்படின்னு நீங்கள் வந்து நம்பிக்கையோடு சொல்லுவீங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, நிறையா இடங்கள்ல நிறையா பேர் தெரியாத ஒரு விஷயம், குழந்தை வரனுக்காக தேடுறவங்க கண்டிப்பாக இறந்த முன்னோர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களில் வணங்கணும். எப்படி அப்படியே சார் பழனி வணங்க சொல்லுவீங்க, பக்கத்தில் போகர் ஜீவ சமாதி இருக்குதுங்க. போகர் தான் அந்த சிலையை செஞ்சார், அவரோட ஜீவ சமாதி அங்கே இருக்குது. அதே மாதிரி சிவன் ஆலயங்களில் வணங்குவாங்க. சிவன் ஆலயத்தை ஏன் வணங்குறாங்க? பள்ளிப்படை கோவில்கள். ஏற்கனவே இறந்தவருக்கு சோழர்கள் எழுப்பிய கோயில் தான் பள்ளிப்படை கோயில், அதுதான் சிவாலயங்கள். அதே மாதிரி அங்காள பரமேஸ்வரி கோயில் மேல்மலையனூர், ஏன் அங்கே போய் குழந்தை வரனுக்காக கேட்குறாங்க? எல்லா ஆத்மாக்களும் ஒருங்கிணைந்து இருக்கக்கூடிய ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய சுடுகாடு, எல்லா இடத்துலையும் மயான கொள்ளை நடத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய அம்மன், எல்லா உயிர்களையும் கையில் வச்சுட்டு இருக்கிற அம்மன், அதுக்கிட்ட இருந்து ஒரு உயிரை வந்து குழந்தையாக கொடுக்கும். ஸோ அதனால தான் இந்த மாதிரி இடங்கள்ல குழந்தை வரன் கிடைக்கும். எந்த இடத்துல உயிர்கள் அதிகமாக இருக்குதோ, இறந்தவர்கள் அதிகமாக இருக்கிறாங்களோ அவங்ககிட்ட தான் குழந்தை வரன் அதிகமாக கிடைக்கும். அதனால தான் குலதெய்வத்தை போய் வழிபாடு ஃபஸ்ட்டு அப்படிம்பாங்க. குலதெய்வம் யார்? உங்களுடைய முன்னோர்கள். முன்னோர்கள்லாம் ஆவியாக எங்கே இருப்பாங்க? அங்கே தான் இருப்பாங்க. அவங்ககிட்ட கேட்டால் குழந்தை வரன் அதிகமாக கொடுப்பாங்க, இல்லைன்னா அவங்களே குழந்தைய பிறப்பாங்க. அதுக்கு தகுந்தாறு போல தான் நம்மளோட முன்னோர்கள் அப்போவே வந்து இந்த விஷயங்கள் எல்லாமே செஞ்சு வச்சிருக்காங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு வணங்க வேண்டியது குலதெய்வம், திருமணமாகாதவங்க வணங்க வேண்டியது ஓம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமியை போற்றி அப்படின்னு சொல்லணும். குழந்தை வரன் இல்லாதவங்க வணங்க வேண்டியது ஓம் பால தண்டாயுதபாணியை போற்றி அப்படின்னு 6 டைம் சொல்லணும். இதுதான் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய பரிகாரம் அப்படின்னு நான் சொல்கிறது. இதை செஞ்சு பாருங்கள், மிகப்பெரிய நன்மை கிடைப்பதற்காக ஒரு முக்கியமான நேரமாக இனி வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு அமையும். அதே மாதிரி இந்த விஷயம் மட்டும்தான் இதுக்கு மேட்ச் ஆகுமா சார்? இப்போ இந்த 2 விஷயத்துக்கு தான் 12 நாளா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆப்டாக சொல்லணும் அப்படின்னா இந்த 2 விஷயத்துக்கு தான் இந்த 12 நாட்கள் உங்களுக்கு அதிகமாக ஒர்க் ஆகும்.
சரி சார், மற்ற எந்த விஷயத்துக்கு ஒர்க் ஆகாது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒர்க் ஆகும். ஆனால் அது எந்த விஷயத்துக்கு வந்து உங்களுக்கு 100% ஒர்க் ஆகும்னு இருக்குல்ல, அது இந்த விஷயத்துக்கு உங்களுக்கு கண்டிப்பாக ஒர்க் ஆகும். அதே மாதிரி நீங்கள் வணங்க வேண்டிய உங்களோட குலதெய்வத்துக்கிட்டையும் உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி வணங்க. இப்போ நான் சொன்ன விஷயங்களை யார் வேணாலும் சொல்லலாம். வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி போற்றிங்கிறது யார் வேணாலும் சொல்லலாம். ஓம் பால தண்டாயுதபாணியை போற்றி அப்படிங்கிறது யார் வேணாலும் சொல்லலாம். அதை சொல்லிவிட்டு உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் இறைவன்கிட்ட சொல்லுங்கள். அதற்கு தகுந்தாற் போல் இறைவனே உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுப்பாரு. 100% அது சால்வ் ஆகுதா அப்படின்னு சொல்ல முடியாது. அதோடைய சால்வ் ஆகிறதுக்கான ஆரம்ப புள்ளி இங்கிருந்து ஆரம்பிக்குது. அந்த பிரச்சனைகள் சரியாவதற்கான தொடக்கம் இப்போலேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்த வீடியோக்களில் இன்னும் 12 நாட்களில் அடுத்த 12 நாட்கள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, அந்த 12 நாட்கள் உங்களுக்கு என்னெல்லாம் வேரியேஷன் நடக்க போகுது, எந்த இறைவனை எப்படி வணங்கினால் அந்த விஷயங்கள் உங்களுக்கு சரியாகும், இல்லை அந்த 12 நாட்களில் என்னதான் உங்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறது எல்லாமே அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாகனங்களில் கவனமாக இருங்க. தொற்று நோய் பிரச்சனைகள்லேருந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளி உணவுகளை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. இது மட்டும் தான் உங்களுக்கு பிரச்சனை. அதை மட்டும் சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா போதுமானது. உடலுக்கு எந்த ஒரு உபாதைகள் இருந்தாலும் உடனே டாக்டரை பார்த்துடணும். மற்றபடி நீங்கள் யோசிச்சுட்டு ஜோதிடத்தை சொன்னாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு கூடாது. அது டிஸ்க்ளைமராகவே சொல்கிறோம். மற்றபடி எந்த ஒரு இஷ்யூஸும் கிடையாது. வேறு ஏதாவது தகவல்கள் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கீழே கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருவோம். ஜஸ்ட் ஃபோன் பண்ணி உங்களுக்கு எந்த ஒரு டவுட் இருந்தாலும் பிரபல ஜோதிடர்கிட்ட நீங்கள் வந்து பேசியே நீங்கள் வந்து சரி பண்ணிக்கலாம். உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் பேசி நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் நார்மலாக வந்து எந்த ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும், வேறு ஒரு ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னாலும், இல்லை ஜோதி ரீதியாக இல்லை திருமண ரீதியாக எந்த ஒரு தடைகள் இருந்தாலும் ஜஸ்ட் ஃபோன் பண்ணி உங்களுடைய ப்ராப்ளத்தை ஃபோன் மூலமாக நீங்கள் வந்து சரி பண்ணிக்கலாம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ண அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டன் மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.